அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாதையிலிருந்து நோவினை தரும் பொருட்களை அகற்றுவது அப்படின்ற தலைப்பில் தான் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வந்து ரொம்பவும் நல்ல மார்க்கம். இது நமக்கு நல்ல காரியங்களை செய்ய கட்டளையிடுது. மேலும் சின்ன சின்ன விஷயங்களிலும் நமக்கு வந்து வழிகாட்டுது. மேலும் வந்துட்டு பாதைகளை சுத்தமாக வைத்து கொள்வதும் பாதைகளில் கிடக்கும் நோவினை தரும் பொருட்களை அகற்றுவதும் இஸ்லாமில் நன்மைக்குரிய ஒரு செயலாக இருக்குது. ஹல்ரத் அபு பர்ஜா அஸ்லமி ரலில்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் எனக்கு பயனளிக்கும்படியான ஒரு விஷயத்தை கூறுங்கள் அப்படின்னு கேட்டபோது, முஸ்லிம்களின் பாதையில் கிடக்கும் நோவினை தரும் பொருட்களை அகற்றுபவராக இருங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா ஹல்ரத் அபு பர்சா அஸ்லமி ரலில்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. ஒரு ஹதீஸில் வந்திருக்கு, இமா தஉல் அதா அனித் தரீகி ஷதகத்துன் அப்படின்னு, பாதைகளில் கிடக்கும் நோவினை தரக்கூடியதை அகற்றுவது தர்மம் அப்படின்னு ஹதீஸில் வந்திருக்குது. யார் நடைபாதைகளை சுத்தமாக வைத்திருப்பதில் கவனம் செலுத்துகிறாங்களோ, மேலும் பாதைகளில் நடந்து செல்பவருக்கு சிரமம் ஏற்படக்கூடிய இடையூறு தரும் பொருட்களை அகற்றுகிறாங்களோ அவங்கள பார்த்து அல்லாஹ் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். மேலும் அவங்களுக்கு அதிகமான நன்மைகளையும் நற்கூலிகளையும் அவங்களுக்கு கொடுக்குறான். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. ஒரு மனிதர் வந்துட்டு பாதையில் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்களாம். ஒரு இடத்துல வந்து முற்களின் ஒரு கிளை வந்து பாதையை அடைத்திருப்பதை அவங்க பார்க்குறாங்க. உடனே அவங்க வந்து மக்களுக்கு சிரமம் உண்டாகிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த கிளையை வந்து பாதையிலிருந்து அப்புறப்படுத்தினாங்க. அவருடைய இந்த செயலின் காரணமாக அல்லாஹ் சந்தோஷம் அடைந்து அவனின் பாவங்களை அப்படியே மன்னிச்சுட்டானாம். இஸ்லாமில பாதைகளை சுத்தமாக வைத்து கொள்வதற்கு இவ்வளவு முக்கியத்துவமும் சிறப்பும் இருக்கிறது அப்படின்னா, பாதைகளை அசுத்தப்படுத்துவது எவ்வளவு கெட்ட செயல் மற்றும் பாவம் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதனால பாதைகளை வந்து சுத்தமாக வைக்க முயற்சி செய்யணும். அதனால குப்பை மற்றும் அசுத்தங்களை அறவே பாதையில போடக்கூடாது. பாதையில அசுத்தம் இருந்தா அல்லது நடந்து செல்பவருக்கு சிரமம் உண்டாகக்கூடிய கல், முள், கண்ணாடி, ஆணி, பழத்தோல் முதலியவை இருந்துச்சு அப்படின்னா அதன் காரணமாக தடுக்கி வழுக்கி விடும் அபய அபாயம் இருந்துச்சுன்னா அதை வந்து அகற்றி விட வேண்டும். இது மிக பெரும் நற்செயலாகவும் நன்மைக்குரிய காரணமாகவும் இருக்குது. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் வந்துட்டு பாதையில் ஏதாவது ஏதாவது மக்களுக்கு வந்துட்டு இடையூறு தர மாதிரி கல் முள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளும் அப்புறப்படுத்தி அந்த நன்மையை பெற்றுப்போம். இன்ஷா அல்லாஹ் உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.